சென்னை ராயபுரத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக சார்பில் வடசென்னை தெற்கு கிழக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட கழக தொண்டர்களுக்கு புதிய உறுப்பினர் அட்டையை அதிமுக முன்னாள் அமைச்சரும் மாவட்ட கழக செயலாளருமான டி.ஜெயக்குமார் வழங்கினார். முன்னதாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், திமுக அமைச்சர்களும் திமுக நிர்வாகிகளும் போதைப்பொருள் கடத்தல் உட்பட பல்வேறு வழக்குகளில் சிக்கியிருப்பதால் மத்திய அரசுக்கு சொம்பு தூக்கும் கட்சியாக திமுக மாறிவிட்டதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் குற்றம் சாட்டினார்.
முதல் முதல்ல திரு கருணாநிதியுடைய சிலையை வெங்கையா நாயுடு திறக்கிறார் ஃபர்ஸ்ட்டு முதல்ல. ஏன் அப்போவே அந்த சிலையை திறக்கிறதுக்கு திரு சோனியா காந்தி கூப்பிட்டுருக்கலாம், இல்லை திரு ராகுல் காந்தி கூப்பிட்டுருக்கலாம், யாரையும் கூப்பிடல, திரு வெங்கையா நாயுடு கூப்பிட்டுருக்கிறார். அந்த எலெக்ஷன் நடக்கும்போது திரு அண்ணாமலையினுடைய ஒட்டுமொத்த நோக்கமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெருமையை சீர்குலைக்கணும். அவர் நினைச்சா சீர்குலைக்க முடியாது. அந்த வகையில தான் அவருடைய அந்த பேச்சு இருந்தது. வேற திரு அண்ணாமலையுடைய பேச்சுக்கள் திமுக எதிர்ப்பு அந்த பேச்சு இல்லை. இதெல்லாம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக நடக்கிற விஷயம். சரி, திமுக ஃபைல்ஸ் கொடுத்தாரு. யாரு? கவர்னர் கிட்ட திரு அண்ணாமலை ஃபைல்ஸ் கொடுத்து எந்த ஒரு மேல் நடவடிக்கையாவது திமுக அமைச்சர்கள் மேல மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பதற்கு அண்ணாமலை வற்புறுத்தினாரா? அதுவும் கிடையாது. ஸோ அதெல்லாம் அந்த எம்ஓயூல வருது, அதை அப்படியே விட்டாங்க. அடுத்தபடியா எம்பிங்க ஜெயிச்சு எங்க டெல்லிக்கு போறாங்க, 39 எம்பி போகும்போது அப்போ இந்த திமுக கூட்டணி எம்பிகள் அவங்க ஒரு பார்ட்டி வைக்கிறாங்க. அந்த பார்ட்டிக்கு யார் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு பார்த்தா திரு ஜேபி நட்டா. யாரு? பிஜேபியுடைய அகில இந்திய தலைவர் ஜேபி நட்டா அவர்கள். இவங்க அரேஞ்ச் பண்ற பார்ட்டி சீஃப் கெஸ்ட் வந்து நட்டா. அது ஒரு பக்கம். அதன் பிறகு ஒரு நாணயம் வெளியீடு, நாணயம் வெளியீட்டு விழான்றது ஒரு விக்ரமன் படம் பார்த்தீங்களா நீங்க? விக்ரமன் படம், அந்த படத்துடைய தீம் என்ன? பொதுவாகவே ஒரு குடும்ப பாசம், அதுதான் அந்த படத்தினுடைய தீமே. அதுதான் அன்னைக்கு நடந்தது. ரொம்ப ஒரு அந்யோன்யமா அண்ணன் தம்பி அந்த ஒரு பாசத்துல ஒரு டிஎம்கேயும் பிஜேபியும் எந்த அளவிற்கு அந்த விக்ரமன் படம் பாசம் போல ஒரு குடும்ப பாச உணர்வு மிக்க இயக்கம் ரெண்டுமே அப்படின்னா ரெண்டு ஒட்டி போச்சு. அந்த ரெண்டு குடும்பத்தை அந்த குடும்ப பாசத்தோடு ஒட்டி உறவாடின அந்த சூழ்நிலை தான் நமக்கு தெரியுது. சார், ஸ்டாலின் எல்லா நாளும் வந்து நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருப்பீங்க, கருப்பு பேண்ட்டு தானே போட்டு போவார் அவரு, கருப்பு பேண்ட்டு தானே போட்டு போவார். அன்னைக்கு என்ன வந்து சந்தன கலர் பேண்ட், அது சந்தன கலர் பேண்ட்டு போட்டு போடுறாரு அன்னைக்கு. ஏன்னா கருப்பு போட்டால் கோ பேக் ராஜ் இதாக யார் இது மோடி. கருப்பு பேண்ட்டு போட்டால் கோ பேக் ராஜ்நாத் சிங் ஆகிடும். அதனால் ஒத்தடிமையாக என்ன பண்ணாங்க, சந்தன கலர் பேண்ட்டை போட்டுக்குன்னு அன்னைக்கு போகிறாங்க. அன்னைக்கு எப்படிப்பட்ட வந்து ஒரு பிஜேபியுடைய ஒத்தடிமை திமுகன்றத கண்கூடாவே நிரூபிச்சிச்சு. அதனால் பிஜேபிக்கும் திமுகவுக்கும் பொதுச் செயலாளரும் எங்கள் தலைமைகள் நிர்வாகி சொன்னது போல ஒரு ரகசிய உடன்பாடு, ஒரு ரகசிய உறவு அது தொடர்ந்துட்டு இருக்குது. அதுதான் இந்த நேரத்தில் வெட்ட வெளிச்சமாக இங்கே நான் சொல்ல வரேன். ஒரு முதலமைச்சர் வந்து திருவொற்றியூரில் நம்ம வடசென்னை தான் ஒரு திருமணத்தில் பேசுகிறாரு. அவர் அந்த பேச்சே ஒரு என்னன்னா தடுமாற்றத்துடைய ஒரு அடையாளம், ஒரு கோபத்தினுடைய அடையாளம், ஒரு நிலைகுலைந்து போன அடையாளமாக தான் நிச்சயமாக பார்க்க முடியும். ஏன்னா ஒரு முதலமைச்சர் நாகரிகமாக பேசணும். அவன் இவன் சொல்லிட்டு பேசலாமா சொல்லுங்க? மேடையிலே அவன் இவன் பேசுறாரு. இது வந்து அவர் வந்து ஒரு தடுமாறிட்டார், ஒரு நிலை குலைஞ்சு போயிட்டாரு. ஏன்னா இன்னைக்கு அவங்க தோழமை கட்சிகளே வந்து அவரை வந்து ஒரு வெறுக்கிற சூழ்நிலை, உண்மையான நிலைமை தெரிஞ்சிட்ட உடனே இன்னைக்கு வந்து அந்த நரியினுடைய சாயம் வெளுத்து போச்சு, நரியினுடைய சாயம் வெளுத்து போச்சு. ஸோ அந்த அடிப்படையில் அந்த கோபத்துடைய வெளிப்பாடு தான், அதாவது ஒருமையில பேசுறது எந்த விதத்துலையும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாரு, ஒரு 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 முழு பூசணியை சோத்துல மறைக்கலாமா? ஒரு ஒரு முதலமைச்சருக்கு ஒரு முதல்ல வந்து ஒரு காமன் சென்ஸ் வேணும், ஒரு பட்டறிவு வேணும், ஒரு அறிவு இருக்கணும். நான் இவருக்கு அறிவு இருக்கா இல்லையா நான் சொல்ல நான் சரிதானே? ஆனால் ஒன்றிய அரசு நிகழ்ச்சி நடத்துதுன்னா, ஒரு கமாமரேட்டிவ் காயின் வந்து கருணாநிதியினுடைய நாணயம் வெளியிடுதுன்னா, அப்போ இலட்சணை எதில் இருக்கு, எது இருக்கணும்? இலட்சணை தமிழ்நாடு அரசும் அதே போல் வந்து மத்திய அரசு இலட்சணை இருக்கணும். அப்புறம் ரிசர்வ் பேங்க்கினுடைய அந்த கவர்னர் தான் வந்து ஆக்சுவலாக வந்து வெளியிடணும் எதை, அந்த விளம்பரங்கள்லாம். ஆனால் விளம்பரம் வெளியிட்டது யாரு? செய்தி மக்கள் விளம்பரத்துறை, தொடர்புத்துறை, இதுதான் விளம்பரம் வெளியிட்டது. அப்போ இவ்வளோ பெரிய விஷயம் வந்து ஒரு தமிழ்நாடு அரசு விழா எடுத்துட்டு தமிழ்நாடு அரசு முழுக்க முழுக்க செலவு பண்ணிட்டு கொஞ்சம் கூட வந்து கூச்ச நாச்சம் இல்லாம ஒரு முதலமைச்சர் போய் இப்படிப்பட்ட ஒரு அபாண்டமா வந்து ஒரு முழு பூசணிக்காயை சோத்துல மறைக்கிற வகையில ஒரு பொய்யை சொல்றாருன்னா எப்படிப்பட்ட ஒரு கேவலமான ஒரு முதலமைச்சரை வந்து தமிழ்நாடு பெற்றிருக்கிறது என்று அப்போ உடனே சொல்றாரு. அடுத்த ஒரு 2 நிமிஷத்துலயே சொல்றாரு, நாங்க போய் அழைச்சன்றாரு, நாங்க போய் அழைச்சேன்னு சொல்ற அதே மேடையில திரும்ப ஒன்றிய அரசு தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யணும்னு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, எங்களுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த ராஜ்நாத் சிங் சொல்றாரு. அப்ப எப்படிப்பட்ட அளவுக்கு வந்து ஒரு குழப்பத்தின் உச்சியில முழுமையான அளவுக்கு வந்து மக்களை ஏமாற்றி, குறிப்பா சிறுபான்மையின மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுகின்ற வகையிலும் பிஜேபிக்கு ஒத்தடிமையாக ஒரு சொம்பு தூக்குற ஒரு கட்சியாக இன்னைக்கு திமுக உருவெடுத்து விட்டது.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலை கிளிக் பண்ணிடுங்க. இந்த செய்தியை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்து கொண்டிருந்தால் எங்கள் பேஜை லைக் அண்ட் ஃபாலோ பண்ணுங்க.